சமூக ஏற்றத்தாழ்வுகளை அகற்றி சமூக நீதியை நிலைநாட்டிட அனைவரும் வள்ளலார் வழியினை பின்பற்றிட வேண்டும் என்று தமிழக ஆளுநர் RN Ravi கேட்டுக்கொண்டார். ஓசூரில் வள்ளலாரின் 202வது வருவிக்கவுற்ற விழா 100 பேருக்கு ஜீவ காருண்யா விருதுகள் வழங்கும் விழாவில் கேட்டுக்கொண்டார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் வள்ளலாரின் விவேகம் அறக்கட்டளை சார்பில் வள்ளலாரின் 202வது வருவிக்கவுற்ற விழா, அறக்கட்டளையின் 5ஆம் ஆண்டு விழா மற்றும் ஜீவ காருண்யா விருதுகள் வழங்கும் விழா இன்று நடைபெற்றது. இதில் மாநில ஆளுநர் RN Ravi கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்பொழுது அவர் அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள் என்றும் அமைதியை போதித்த வள்ளலார் பக்தனின் வணக்கம் என்று கூறினார். மேலும் ஒவ்வொரு உயிரும் சமம் என்று போதித்த வள்ளலார் அதர்மம் தலை தூக்கும் பொழுது அவதரித்து அனைவரையும் காப்பாற்றியவர். அவர் போதித்தது அமைதி, சன்மார்க்கம், அனைவரும் சமம் என்பதே. அதை தமிழகம் வரும் முன்பே அவரின் எழுத்து வழிபாடுகள் குறித்து தாம் அறிந்து கொண்டு வந்ததாகவும் அதை பின்பற்றி ஆளுநர் மாளிகையில் வள்ளலார் சிலை வைத்து வழிபாடு செய்வதாக கூறினார். மேலும் தீண்டாமையை ஒழிக்கவும் உயர் சாதி கீழ் சாதி என்ற நிலையை நீக்கவும் தங்களால் முடிந்த உதவிகளை அடுத்தவர்களுக்கு செய்ய வேண்டும் என்று வள்ளலார் பாடுபட்டார். இதனை பின்பற்றி கல்வி, உணவு, மருத்துவம் போன்ற மற்ற உதவிகளை செய்தவர்களுக்கு கருணை, அன்பு, இரக்கம் கொண்டு ஜீவகாருண்ய விருதுகள் இந்த அமைப்பின் மூலமாக வழங்கப்படுவதை வெகுவாக பாராட்டுவதாக கூறினார். மேலும் பல நூற்றாண்டுகள் கடந்து வந்த பிறகும் சமூக நீதி ஏற்றத்தாழ்வுகளுடன் தான் உள்ளது. குறிப்பாக தமிழகத்தில் சமூக நீதி பேசும் நிலையில் சமூக ஏற்றத்தாழ்வுகள் இன்னும் ஒழிக்கப்படவில்லை. இதனை அகற்றிட அனைவரும் வள்ளலார் வழியினை பின்பற்றினால் இது முழுமையாக அகற்றப்படும் என்று நம்புவதாக கூறினார். மேலும் வள்ளலாரின் வழியினை பின்பற்றுவதுடன் வள்ளலாரின் பக்தராக உள்ள பிரதமர் நரேந்திர மோடி நமக்கு கிடைத்துள்ளார் என்று கூறினார். பின்னர் சிறப்பாக தொண்டுகள் செய்த 100 நபர்களுக்கு ஜீவ காருண்ய விருதுகளை ஆளுநர் RN Ravi வழங்கினார்.